ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். எதுக்கு இந்த பதிவுனா, நேற்று ஒருத்தவங்க வந்து என்னை பற்றி தவறுதலாக வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கான நம்ம அமைதியாக இருந்தோம்னா அது உண்மைன்னு ஆகக்கூட வாய்ப்பு இருக்குது. நேற்று ஒருத்தவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க என்ன வீடியோனா, சிக்கா அவர் வந்து வெளியில் போயிட்டாங்க, ஃபேமிலி விஷயமா வந்து வெளியில் போயிட்டாங்க. அவங்க கூட சுமி போயிருக்காங்க. அவங்க ஃபேமிலி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது போல். வாழ்த்துக்கள், நல்லது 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 தானே எல்லாத்துக்கும். அந்த மாதிரி போயிருக்காங்க. இதை பயன்படுத்தி சூர்யா வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னை தவறுதலாக பேசுனதாக வந்து எனக்கு தகவல் கிடச்சி. நான் மோஸ்ட்லி பார்க்க மாட்டேன், பார்த்தா நம்ம ஏதாச்சும் அவங்களுக்கு கெடுதல் பண்ணிடுவோன்றதை எனக்கு உள்ளுணர்வு தோணிகிட்டே இருக்கும். அதனால் மோஸ்ட்லி நான் பார்க்க மாட்டேன், அவாய்ட் பண்ணிடுவேன். அப்படி அவாய்ட் பண்ண விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை அவாய்ட் பண்ணிட்டேன், மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ எதுக்கு இந்த பதிவுனா, மோஸ்ட்லிஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டென்ட்னு தெரியும் எல்லாத்துக்குமே, ஓகேவா? அப்படின்றப்ப இவங்க எதுக்கு என்னை உள்ள இழுத்து விடுறாங்கன்னு எனக்கு என்னமோ தெரியல. ஒரு யூஸுமே கிடையாது உங்களுக்கு, ஓகேங்களா? ரெண்டாவது, என்னை பற்றி தவறுதலாக பேசுறதுனால உங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, ஏன்னா வேஸ்ட்டு. ரெண்டாவது, நீங்கள் வந்து அப்படிலாம் ப்ளைம் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ போட்டு உங்களுக்கு வியூஸ் ஏறுறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. நீங்கள் அதுக்காக தான் என் பேரை பயன்படுத்தாமல் எனக்கு பட்ட பேர் வச்சு பேசுகிறீங்க கூட தெரியும் எனக்கு. வேஸ்ட்டு. உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தவறுதலாகவே ஆரம்பத்துல வந்து நினச்சி வச்சிருக்கனால அது உங்களுக்கு அப்படி தான் தெரியும். அதனால் வந்து தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. என்னோடய கைண்ட்லி ரிக்வஸ்ட்டு. மீண்டும் மீறப்படும் அப்படின்னா அப்போ நாங்களும் மீறப்படுவோம், அது உங்களுக்கு தான் பாதிப்பு, ஓகேங்களா? First one. ரெண்டாவது வந்து, சிக்கா செஞ்சது சரியா, சுமி செஞ்சது சரியா, சூர்யா செஞ்சது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா கேட்கறதுனால ஒரு யூஸ்மே இல்லைங்க. அவங்க அவங்க லைஃப் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நீங்கள் ஏதோ பிரச்சனையில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாமல் இருக்கோம், நீங்கள் ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்கீங்க, நீங்களே ப்ரெஷ்ஷாக இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, அதான் ஃபோன் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாமல் இருந்திருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் உங்களுக்காக எப்போயுமே ரெஸ்பான்ஸ் பண்ண காத்திருக்கேன். நீங்கள் எப்போ வேணால் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம். ஸ்ரீலங்காலேருந்து ஒரு அக்கா ஃபோன் பண்ணாங்க. அவங்க பேசுகிறதே அழகாக இருந்துச்சு. அவங்க ஃபோன் பண்ணி நிறையா டவுட்ஸ் கேட்டாங்க, அவங்க கிளியர் பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தோம். என்னோடய ஃப்ரெண்ட் அடுத்து வந்து ஒருத்தர் வந்து கரூர்லேருந்து ஃபோன் பண்ணி ட்ரேடிங் சம்மந்தமாக சேனல் ஓப்பன் பண்ணி கேட்டாங்க. அவங்க ப்ராப்பராக ஓப்பன் பண்ணி கொடுத்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம திருச்சியிலேருந்து ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கேம் சோர்ஸ் சேனல், அவங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் 10 சேனல் ஓப்பன் பண்ணி 10 சேனலுமே என்னால் முடிஞ்ச க்ரோத்தை பண்ணி அவங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு தான் இருக்கு.
நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபோன் பண்ண கூட அவசியம் இல்லை, நீங்களே ஸ்டார்ட் பண்ணி நீங்களே வீடியோ போடுங்க. இப்போ இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். போட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ரோத் ஆகும். நாங்கள் ஒரு சேனல், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். நாங்கள் ஒரு சேனல் ஆரம்பித்தோம். அந்த சேனல் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. வியூஸ் ஆவரேஜாக தான் போச்சு. என்ன காரணம்னு தேடுறதுக்கே உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நாங்கள் என்னென்னா அதை பியூரிஃபைடாக கொண்டாடணும், எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்ட்ரிக்டோட சப்ஸ்கிரைபர் இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் மட்டும் தான் போட்டோம். போட்டு ரீல்ஸ் பண்ணோம், வச்சோம், நல்லா க்ரோத் இருந்துச்சு. ரெண்டாவது என்னென்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு அந்த எனபிள் ஆகிறதுக்கு. இப்போ தான் வந்து அதை வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி எனபிள் பண்ணணும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சேனல் லிங்க்கில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஷார்ட் ஃபிலிம் நிறையா பண்ணியிருக்கோம். அதை எடுத்து ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே நான் பண்ணது தான். நல்லா இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you so much. இந்த ஹேர் ஸ்டைலுக்கு ஒரு கதை இருக்குது. நான் வந்து நேற்று மதுரை போயிருந்தேன். போன இடத்துல சரி ஒரு 1 ஹவர் ஃப்ரீயாக தானே இருக்கும், முடி வெட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நம்ம வடக்கன்ஸ் இருந்தாங்க. டேய் எனக்கு ஷார்ட்டாக லைட்டாக வெட்டினா போதும், ரொம்ப வெட்டிடாத அப்படின்னு சொன்னேன். என்ன அவன் என்ன பண்ணான், அவனுக்கு என்ன புரிஞ்சு தெரியல, போட்டான் வலுவாக போட்டு ஒட்டை வெட்டிட்டான். ஒட்டை வெட்டி என் மண்டையை குதறி வச்சிட்டான். நானும் இந்த மண்டையோட வீடியோ போடக்கூடாதுன்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் என்ன பண்ணுறது, போட்டு தான் நானும். என்ன வேணும் உனக்கு, உட்கார அமைதியா, நீ வர்றதுக்கான காலம் இருக்கு மகனே, உட்காரு. இப்ப கிடையாது, ஓகே உட்காரு, சிட் டவுன் ப்ளீஸ். அதனால இந்த மாதிரி குதிரை வச்சு கந்தர்வலாக்கிட்டேன். இந்த ஸ்டைல் எப்படி இருக்கு, இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you so much. எல்லா விஷயத்துக்கும் சிரிச்சுட்டே இருப்பேன்னு நான் கிடையாது. ஸோ அதனால் சில ரியாக்ஷன் எடுத்தேன்னா வந்து ஏன்னா எது பண்ணாலும் சிரிச்சுட்டே இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து தப்பு நீங்கள் நினைக்கிறது. ஏன்னா நானும் ஒரு மனுஷன் தானே, எனக்கு கோவம் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. நான் பார்க்கல, யாரோ பார்த்து சொன்னாங்க, அதுவே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேங்களா? Okay, thank you so much. எதுக்காக சிக்கா போனார், என்ன நடந்துச்சு அங்கே, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது, சூர்யா என்ன செய்ய போகுதுன்ற விஷயம் முதற்கொண்டு எனக்கு தெரியும். நான் இதை வச்சே பேசி கமெண்ட் போடலாம். எனக்கு வேணாம், எனக்கு அந்த வியூஸ் வேணாம், அந்த அவங்க மூலமாக சப்ஸ்கிரைபர் வேணாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் லிங்க் வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து மல்டிபிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் உதவுன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கான அவங்க தேடுறவங்க வந்து என் சப்ஸ்கிரைபர் கிடையாது.
ஏன்னா நான் வந்து ரொம்ப நாள் வீடியோ போடாதனால ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குறைஞ்சிருச்சு. அதனால தான் அவங்க யூஸ் பண்ணுறதே தவிர மற்றபடி எந்த எண்ணமும் கிடையாது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இப்போ வீடியோ போட்டேன், அப்பாவுக்கு முடியலன்னு வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட்டேன். எனக்கு தேவையானது இந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிருச்சு, மானிசேஷன் எனபிள் ஆயிடுச்சு, ஏர்னிங் வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இதே ஒரு சொல்கிறேன்னா, நான் அன்னைக்கு அப்பாவை காட்ட வேணாம், சங்கடமாக இருக்குது, இந்த நிலைமையில காமிச்சு வீடியோ போட தப்பு அப்படின்னு நினச்சிருந்தேன்னா, ஏன்னா இந்த மாதிரி நான் உங்க முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்துருக்க மாட்டீங்க, என்னோடய வீடியோஸ் வந்து இவ்வளோ வியூஸ் போயிருக்காது. அதனால் வந்து இதை மோட்டிவேஷன் ரீச்சாக எடுத்தாலும் சரி, இல்லை இவனே வீடியோ போடுறேன் நம்மளும் போடுவோம் அப்படின்னு நினச்சாலும் சரி, வீடியோ போடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் வீடியோ போடுங்க. ஓகேங்களா? Thank you so much. இது வந்து உடனே சொல்லிடாதீங்க, இது யார் காருன்னு தெரியுமா? இது என்னோடய சாரோட காரு. ஓகேங்களா? Okay, thank you so much. Bye. நாளைக்கு நேற்று வந்து மதுரையில் செம்ம மழை, அதனால் வந்து பைக்கில் வர முடியல, அதனால் அவர்கிட்ட கார் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஓசி கார். ஓகேங்களா? Thank you. சொல்ல வேண்டியது சொல்லி முடிச்சுட்டேனா? மீண்டும் ஒரு எச்சரிக்கை தான் அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, பேச வேணாம். இல்லை என்னை பற்றி பேசுனால உங்களுக்கு வருமானம் கிடைக்குதுன்னா என்னைய மட்டும் பேசுங்க, யாரையும் சம்மந்தப்படுத்தி அக்கா மாதிரி நினைக்கிறவங்களாம் வச்சு பேசாதீங்க தயவு செஞ்சு. என்னைய பேசுங்க, உங்களுக்கு வியூஸ் நல்லா போகும். வியூஸ் போகாட்டி நானே கூட போக வைக்கிறேன். ஆனால் பற்றி யாரையும் கோர்த்தோ சம்மந்தப்படுத்தியோ அப்படி பேசாதீங்க. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தவறு. Thank you so much. Bye.